பாடல். என்று விளம்புவர் நீடூர் அதிபன் முனையடுவோன் என்றும் அமருள் அழிந்தவர்க்கா கூலி ஏற்று அறி எறிந்து வென்ற பெருஞ்செல்வமெல்லாம் கனகநன் மேரு என்னும் குன்று வளைத்த சிலையான் தமர்க்கு கொடுத்தனனே. என்று விளம்புவர் நீடூர் அதிபர் என்று சொல்லி திருநீடூரில் அவதரித்த தலைவராக இருக்கக்கூடிய முனைய முனையடுவார் நாயனார் அவர் போரிலே வலிமையின்றி தோற்றவர்களுக்காக போரிலே வலிமையின்றி தோற்றவர்களுக்காக என்னாலும் கூலி ஏற்றுக்கொண்டு சென்று அவரது மாற்றாரை வென்று, அந்த அவருடைய எதிரியாக இருக்கக்கூடியவர்களை வென்று அப்படி ஈட்டிய அந்த பெரும் செல்வங்களை எல்லாம் அவர் எதற்காக பயன்படுத்தினார் என்று சொன்னால், மேரு என்னும் குன்றத்தை விளைத்த வல்லா வில்லாக உடைய சிவபெருமானுடைய அடியவர்களுக்காக கொடுத்தனன் என்று சொல்லி, அதை அவர் எப்படி செய்தார் என்று சொன்னால், நடுவு நிலைமையில் இருந்து என்று சொல்லி சொன்னார். அமருள் அழிந்தவர்க்காக போர் வலிமையின்றி வலிமை வலிமையின்மையால் தோ தோல்வியுற்றவர்களுக்காக அந்த எளியார் பக்கம் சேர்ந்து உதவுவது என்று சொல்வது ஒரு தர்மம். அதாவது வலிமை இல்லாமல் ஆனால் அவர்களிடத்திலே நியாயம் இருக்கிறது, அவர்களிடத்திலே தர்மம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்காக நாம் சென்று உதவுவது ஒரு தர்மம் என்று சொல்லி சிவப்புணி அவர்கள் உரையிலே சொல்லுகிறார். அப்படி அதன் மூலமாக வெற்றி பெற்று கூலி பெற்று அந்த கூலியை கொண்டு அடியார்களுக்கு அவர் வந்து திருப்பணிகள் செய்திருக்கிறார். அது வந்து நடுநிலையோடு அந்த தர்மத்தோடு அந்த பணியை செய்து கொண்டிருந்தவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி சொல்லுகிறார். நம்முடைய விரிநூல் என்று சொல்லக்கூடிய தொண்டர் புராணத்திலே முதல் பாடல் சொல்லுகின்ற பொழுது, மாறுகடிந்து மண்காத்த வலவர் பொன்னித் திருநாட்டு நாறு விரைப்பும் சோலைகளின் நனைவாய் திறந்து பொலி செலுந்தேன் ஆறு பெருகி வெள்ளம் இடுமல்லல் வயலின் மல்லருளும் சேரு நறுவாகம் சேரு நறுவாசம் கமலும் செல்வ நீடூர் திருநீ திருநீடூர் மாறுகடிந்து மண்மா மண்காத்து என்று சொல்ல. அப்படின்னா அதாவது அதை பகைமையை வென்று உலகினை காக்கும் சோழர்களது காவிரிவாயும் திருநாட்டில். சோழர்கள் என்று சொன்னாலே வெற்றியிலே சிறந்தவர்கள் சோழர்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்படி பகைமையை வென்று இந்த உலகத்தை காத்த சோழர்களது காவிரி பாயக்கூடிய திருநாட்டிலே கமல்.